ஆசிரியர் சங்க மண்டல மாநாட்டில் பங்கேற்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் முதல்ல இந்த கூட்டத்துல நான் நேர்ல கலந்துக்கிறதா இருந்துச்சு ஆனா நம்முடைய கழக தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கழகம் சார்ந்தும் அரசு துறை சார்ந்தும் பல்வேறு பணிகளை வழங்கியுள்ளதால என்னால நேரில் வர முடியல ஆனாலும் என்னோட நினைப்பு முழுவதும் இந்த தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழக மண்டல மாநாட்டில்தான் இருக்கு நிச்சயம் உங்களை எல்லாம் இன்னொரு சந்தர்ப்பத்துல நான் வந்து சந்திப்பேன் அந்த உறுதிமொழியை நான் இந்த நேரத்துல கொடுக்குறேன் இந்த மாநாட்டை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற நம்முடைய கல்வித்துறை அமைச்சர் அருமை நண்பர் அன்பில் மகேஷ் பொய்யாம்பொழி அவர்களுக்கும் பள்ளிக் கல்வித்துறை சார்ந்த அதிகாரிகள் அலுவலர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன் அரசு பல திட்டங்களை கொண்டு வரும் அதோட அரசோட கடமை முடியல அந்த திட்டங்கள் பட்டி தொட்டியங்களும் கொண்டு சேர்க்க வேண்டும் அப்பதான் அந்த திட்டத்துடைய வெற்றி முழுமையடையும் அந்த வகையில் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அறிவுறுத்தல் பேர்ல ஏராளமான திட்டங்களை பள்ளி கல்வித்துறை செயல்படுத்திக்கிட்டு இருக்கு குறிப்பா சொல்லணும்னா இல்லம் தேடி கல்வி என்னும் எழுத்தும் அனைவருக்கும் ஐஐடி வானவில் மன்றம் பல திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்காங்க ஆர்டிபிஷியல் தொழில்நுட்பம் மூலம் நடத்த இந்தியாவிலே முதன்முறையா திட்டத்திற்காக நிறுவனத்தோட ஒரு எம்

இந்த திட்டங்களை பற்றிய விரிவான கழகங்களை பெற்றோர்களிடமும் ஆசிரியர்களிடமும் கொண்டு சேர்த்து அவங்களுக்குள்ள ஒரு ஆரோக்கியமான உரையாடலை முன்னெடுக்கணும்னு தான் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு மாணவர்கள் ஆசிரியர்கள் மற்றும் பள்ளிகளுடைய மேம்பாட்டிற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதுவரை ஐம்பத்தி ஏழு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன இந்த திட்டங்களுடைய நோக்கம் திட்டத்துடைய முழு பயன்பாடு இப்படி எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டதுதான் இந்த கூட்டம் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் மாணவ மாணவியர்களை எதிர்காலத்தில் நல்ல மனிதர்களாக உருவாக்க ஆசிரியர்கள் பெற்றோர்கள் நாம் எல்லாமே சேர்ந்து உழைக்கணும் இந்த கூட்டு முயற்சியை நாம சரியா செஞ்சா ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்கணும் பல்லாயிரக்கணக்கோர் கூடியுள்ள தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் பண்டல மாநாடு மிகப்பெரிய வெற்றி பெறட்டும் தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகத்துறையின் தலைவர் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய இந்த பணி சிறக்கவும் எனது வாழ்த்துக்களை நான் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம்